Hi friends, welcome to Rihajas Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது French fry தான் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த உருளைக்கிழங்கை கருக்காமல் ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுங்கிறதையும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க ஒரு ஆஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் ஒரு காட்டன் டவலோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ எடுத்து அந்த தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது. அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த சோள மாவு இருக்குல்ல, கார்ன்ஃப்ளவர், அதை நல்லா தூவிட்டு இதே மாதிரி குலுக்கிக்கிங்க. அந்த மாவு வந்து எல்லா உருளைக்கிழங்குலையும் நல்லா கோட்டிங் ஆகணும். அந்த மாதிரி நல்லா இதை குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ஒரு 15 நாள் 20 நாள் கூட பரவாயில்ல, அது அப்படியே தான் இருக்கும், கருத்தே போகாது, கண்டிப்பாக அப்படியே தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் வந்து சில்வர் டப்பாவில் தான் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கணும். பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு சில்வர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசர்லேயோ இல்லை பால் வைக்கிறதுக்காக ஒரு ட்ரே இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கும் போது நம்ம எடுத்து உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்ம எடுத்து பொரிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை தான் நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா வந்துருந்துச்சு. இதுக்கு தேவையானது நம்ம மேலே வந்து மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் நம்ம தூவி விட்டுட்டு சாஸ் வச்சு சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்கும். கடையில் வாங்கினது மாதிரியே தான் இருக்கும் கண்டிப்பாக. ஒரு முக்கியமானதை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு வைக்க சொன்னேன் இல்லையா, அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் போட்டு வச்சுருங்க. அந்த உப்பு அதில் கொஞ்சம் பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
சூப்பரா இருக்கு.